உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவிலே செப்டம்பர் 18, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 18 2025 வியாழன், ஆஸ்வின கிருஷ்ணபக்ஷம் துவாதசி திதி இன்று இரவு 11:24 வரை இருக்கும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இன்று காலை 6:32 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 19 காலை 7:05 வரை நீடிக்கும். யோகம் சிவம் யோகம் இன்று இரவு 9:37 வரை இருக்கும். அதன் பிறகு சித்தம் யோகம் தொடங்கி செப்டம்பர் 19 இரவு 8:41 வரை நீடிக்கும். கரணம் கௌளவ கரணம் இன்று காலை 11:29 வரை நீடிக்கும். அதன் பிறகு தைல கரணம் இன்று இரவு 11:25 வரை இருக்கும். இதற்கு பிறகு கரகரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 1:51 முதல் 3:22 வரை இருக்கும். பாஸ் யமகண்ட காலம் காலை 6:18 முதல் 7:48 வரை இருக்கும். பரோஸ் குளிக காலம் காலை 9:19 முதல் 10:50 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 10:20 முதல் 11:08 வரை மற்றும் மதியம் 3:10 முதல் 3:58 வரை இருக்கும். வர்ஜம் காலம் மாலை 7:38 முதல் 9:16 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:42 முதல் 5:30 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 5:27 முதல் 7:05 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:56 முதல் மதியம் 12:45 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் சுபயோகம் இன்று காலை 6:32 வரை இருக்கும். அதன் பிறகு அமிர்த யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:18 சூரிய அஸ்தமனம் மாலை 6:23 நிகழும். சந்திர உதயம் இன்று அதிகாலை 2:49 சந்திர அஸ்தமனம் மாலை 4:27 நிகழும். சூரியன் என்றும் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். பிரதோஷ விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 2.
வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 18, 2025 வியாழன். இன்று உங்கள் மனதில் இருக்கும் கனவுகளுக்கும் நிஜ உலகின் நடைமுறைகளுக்கும் இடையில் நுணுக்கமான சமநிலை உருவாக்கும் அவசியத்தை நீங்கள் உணர்வீர்கள். அதே சமயம் இந்த சமநிலைய உங்கள் வெற்றிக்கான முக்கிய கடவுளாக விளங்கும். உங்கள் இலக்குகள் உயரமாகவும் பெரும் கனவுகளாகவும் இருக்கலாம். ஆனால் அவற்றை நடைமுறையில் கொண்டு வர அடிப்படை நடைமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லையெனில் உங்கள் நோக்கங்கள் சிறந்ததாக இருந்தாலும் எதிர்ப்புகள் மற்றும் சவால்கள் தோன்றக்கூடும். இன்றுக்கு நீங்கள் போன்ற உறுதியான மற்றும் தீர்மானமுள்ள ஒருவருடன் மோதல்களை சந்திக்க நேரிடலாம். சமீபத்திய இழப்புகளுக்கும் தோல்விகளுக்கும் உங்கள் மனதை குற்றம் சாட்டாமல் உங்கள் கவலைகளை வெளிப்படுத்துவது தனியாகவும் பின்வாங்கியவராகவும் உணர்ந்ததை குறைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழியாக இருக்கும். நிதி நிலைமை தொடர்பான புதிய வாய்ப்புகள் அல்லது எதிர்பாராத வருமான ஆதாரங்கள் விரைவில் உருவாகும் சாத்தியம் உள்ளது. உங்கள் நலம், உளவுத்தன்மை மற்றும் நேர்மறையான மனநிலையை பராமரிப்பது இன்று முக்கியமானது. உங்கள் ஆற்றலும் உற்சாகமும் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் திருப்தியும் மகிழ்ச்சியையும் உருவாக்கும். அதே சமயத்தில் குடும்பத்துடன் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடும் ஆர்வத்தை ஊக்குவிக்கும். எதிர்பாராத ஒருவன் இன்று உங்கள் வாழ்க்கையில் ஆதரவாளராக மாறலாம். ஆகவே திறந்த மனத்தையும் நேர்மறையான கண்ணோட்டத்தையும் உறுதி செய்யுங்கள். இருண்ட இரவுக்கு பிறகு விடியலைப் போல கடுமையான முயற்சிகளுக்கு பின்பாக வாழ்வில் புதிய சுகமும் திருப்தியும் தோன்றும். இந்த நாள் உங்களை முழுமையாக செயல்படச் செய்யும். சோம்பலை புறக்கணித்து உங்கள் வேலை மற்றும் திட்டங்களில் முழுமையான கவனம் செலுத்துங்கள். திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர புரிதல் மிகவும் முக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் அண்டை அயலில் தோன்றும் சிக்கல்கள் அல்லது சர்ச்சைகளில் புத்திசாலித்தனமான அமைதியோடு நடப்பது நல்ல விளைவுகளை தரும். இன்று உங்கள் விருப்ப உணவுகளை சுவைப்படுத்தி குடும்பத்துடன் இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். இதனால் கடந்த காலத்தில் மிஞ்சிய சில திட்டங்கள் வெற்றியடையும் வாய்ப்பும் உள்ளது. எதிரிகள் உங்கள் முன்னேற்றத்தில் தடைகளை உருவாக்க முயற்சி செய்யலாம். எனவே அவர்களின் வார்த்தைகளில் எச்சரிக்கை அவசியம். அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதிலும் அரசின் திட்டங்களின் ஆதரவையும் பெறுவதிலும் இன்று வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கையில் இணக்கமும் நெருக்கமும் இணைந்து செல்லும். சமூக வாழ்விலும் மதிப்பு மற்றும் மரியாதை உயர்வாகும். கடின உழைப்பு, புத்திசாலித்தனம், நேர்மறை மனநிலை ஆல் இன்றைய நாள் உங்களை புதிய வாய்ப்புகளுக்கும் லாபங்களுக்கும் வழிநடத்தும். இன்றைக்கு உங்கள் நாள் முழுமையாக நேர்மறை சக்தியால் நிரம்பி உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் கடந்த நாட்களில் ஏற்பட்ட சிக்கல்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு நட்சத்திரங்கள் சொல்கின்றன.
மாலை நேரத்தில் நண்பர்கள் அல்லது உறவுகளுடன் சிறிய சந்திப்பு, விருந்தோம்பல் போன்ற விஷயங்கள் உங்கள் மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். மேலும் உங்களில் புதுமையான மன வலிமை மற்றும் ஆற்றல் உருவாகும். எந்த ஒரு முடிவையும் எடுக்க முன்பாக உங்கள் உள்ளுணர்வை கவனியுங்கள். அது உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும். குடும்ப நிகழ்வுகளில் உங்கள் திறமையான பங்களிப்பு வீட்டு சூழலை சமநிலையில் வைக்கும். உங்கள் புத்திசாலித்தன்மை மற்றும் பரபட்சமற்ற கண்ணோட்டம் குடும்பத்தையும் சமூகத்தையும் ஈர்க்கும். பெரியவர்கள் மீது மரியாதை அதிகரிக்கும். குழந்தைகளின் சாதனைகள் வீட்டில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். மேலும் சிறப்பு விழா அல்லது நிகழ்ச்சிக்கு வாய்ப்பும் உருவாகலாம். பணக்கட்டமைப்பில் சமநிலை நிலைநிறுத்தப்படும். ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆகையால் திட்டமிட்டு சிந்தித்துக் கொண்டு முடிவெடுக்குவது இன்று மிக முக்கியம். இன்று உறவுகளில் போல் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது சிறிய சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் உங்கள் பொறுமை, தர்க்கம் மற்றும் சிந்தனை மூலம் அவற்றுக்கு சமாதானமான தீர்வுகள் காணப்படும். நண்பர்கள் மற்றும் சக வேலை தரப்பாளர்களிடமிருந்து பெறும் ஆதரவு நாளின் இறுதியில் உங்கள் மனதை அமைதியும் நம்பிக்கையும் நிரப்பும். உங்கள் புத்திசாலித்தன்மையும் அமைதியான நட்பும் மற்றவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். மூத்த அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளை கவனித்து மதிப்பீர்கள். ஒருவேளை ஒரு முக்கிய பொறுப்பையும் உங்கள் பங்கில் நம்பிக்கையுடன் ஒப்படைக்கலாம். உங்கள் தலைமை திறனை சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். ஆனால் போட்டி மற்றும் சவால்கள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. எனவே முடிவுகளை நிதானமாக சிந்தித்து எடுங்கள். சிறிய விஷயங்களில் தேவையில்லாத கவலையை தவிர்த்து மனதை சாந்தமாக வைத்திருங்கள். உங்கள் மனதிற்காக சிறிது நேரம் ஒதுக்கி விருப்பமான செயல்களில் ஈடுபடவும். அதே சமயம் பயணம் அல்லது வெளியே செல்லும் திட்டங்களை தள்ளி வைப்பது நல்லது. காதல் வாழ்க்கையில் நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒருவருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு இன்று உருவாகும். உங்கள் கனவுகள் இன்று நிஜமாக மாறக்கூடும். இதனால் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். இன்று உங்கள் உறவுகளில் ஆழமான மற்றும் உறுதியான முன்னேற்றம் காணப்படும். இது சாதாரண நாளை விட்டு அதிக உயர்வை தரும். சில நேரங்களில் மற்ற வாய்ப்புகளை தற்காலிகமாக ஒதுக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் உங்கள் துணை உண்மையான நண்பராக எல்லாவற்றையும் பகிர்ந்து உங்கள் மனதில் முழுமையான திருப்தியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவார். தந்தை அல்லது ஆசிரியர்களிடமிருந்து ஏற்பட்ட கடந்த கால இழப்பின் தாக்கம் சில நேரம் தனிப்பட்ட வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே புத்திசாலித்தனமும் பொறுமையுடனும் செயல்படுவது முக்கியம். உங்கள் தோழர்களை விருப்பமான செயல்களில் ஈடுபடுத்தி அவர்களை மகிழ்ச்சியடைய செய்யுங்கள். இன்று உங்கள் மனநிலை உற்சாகம் மற்றும் ஆற்றலால் நிரம்பியிருக்கும். இது காதலர் மற்றும் குடும்பத்துடன் உங்கள் தொடர்பை மேலும் நெருக்கமாக்கும். அதே சமயம் எதிர்பாராத ஆதரவையும் பெற வாய்ப்பு உள்ளது. நட்சத்திரங்களின் அருளால் அன்புக்குரியவர்களுடன் எதிர்கால திட்டங்களை உருவாக்கவும் நேரம் இது.
உண்மையான நலனுக்கும் விரும்பிகளுக்கும் நம்பிக்கை வைக்கவும். தொழில்முறை வாழ்க்கையில் நாள் ஒரு முக்கியமான அல்லது ரகசியமான சந்திப்புடன் தொடங்கலாம். இது உங்களோட தொழில்முறை கண்ணோட்டத்துக்கும் வார்த்தை முடிவுகளுக்கும் புதிய திசையை காட்டும். இன்றைக்கு எந்த முக்கியமான வேலையிலும் அல்லது முடிவிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது அவசியம். ஏனென்றால் ஒருவரை பெரிதும் நம்புவது சில நேரங்களில் உங்கள் பாதையை சிதைக்கும். உங்கள் பணிவும் திறமையும் இன்று உங்களுக்கு நேர்மறையான முடிவுகளை தரும். ஆனால் தவறான புரிதல்கள் அல்லது அவதூறு காரணமாக கடமைகளில் அலட்சியம் செய்யாதீர்கள். உங்கள் உற்சாகம் மற்றும் ஆற்றல் இன்று உயர்ந்த நிலையில் இருக்கும். சில நல்ல வாய்ப்புகள் தானாகவே உங்கள் வாழ்க்கையில் தோன்றும் போல உணரப்படும். கடின உழைப்பிற்கு பிறகு சிறிது ஓய்வெடுத்து குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது முக்கியம். ஏனென்றால் உண்மையான மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் குடும்பத்துடன் தொடர்பில் இருக்கும். வாய்ப்புகளை சிந்தித்து அறிவோடும் பயன்படுத்துவதே உண்மையான அதிர்ஷ்டத்தின் ரகசியம். சமீபத்தில் விவேகமற்ற முதலீடுகளால் ஏற்பட்ட சில நிதி இழப்புகளை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இன்றும் இத்தகைய வாய்ப்புகள் முன்னேற வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்த முறை நிபுணர்களின் ஆலோசனையையும் உங்கள் விவேகத்தையும் பின்பற்றி முடிவெடுக்க வேண்டும். சிந்தித்து முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் நிதி நிலைத்தன்மையை உறுதி செய்து தேவையற்ற அபாயங்களை தவிர்க்கலாம். இன்டர்சர்ன் கவர்ச்சியூட்டும் வலுவான விஷயங்களின் பக்கம் நீங்கள் ஈர்க்கப்படலாம். ஆனால் அதில் எச்சரிக்கையுடன் நடப்பது முக்கியம். வணிகத்துறையில் முழுமையான சாதக காலம் இன்னும் வரவில்லை. எனவே எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்கவும். பணியிடத்தில் உங்கள் ஊழியர்களின் கருத்துக்களை கவனமாக கேளுங்கள். அவர்களின் சரியான பங்களிப்பு உங்கள் வணிக முன்னேற்றத்திற்கு முக்கிய உதவியாக இருக்கும். எந்த திட்டத்திலும் உடனடியாக முதலீடு செய்வது அல்லது விரைவான முடிவுகள் எடுப்பது ஆபத்தானது. வசதிகள் மற்றும் வாய்ப்புகள் வரும் நேரம் உள்ளது. ஆனால் முடிவெடுப்பதில் உள்ள சவால்களும் வருமான தடைகளும் கவலையை அதிகரிக்கலாம். நண்பகலுக்கு பிறகு சூழ்நிலை சிறப்பாக மாறி மகிழ்ச்சியும் உயர்வும் காணப்படும். அதே சமயம் மத தலங்கள் அல்லது ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதற்கு நேரம் கிடைக்கும். வருமானம் உயர்வும் சமூகத்தில் நல்ல மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று எடுக்கப்படும் முடிவுகள் சாதகமாக இருக்கும். போட்டிகளில் வெற்றியும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடல் நலத்திற்கு லேசான உடற்பயிற்சி பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஆரோக்கியத்தை பராமரிக்க உணவில் சமநிலையை பேணுவது அவசியம். இன்று செரிமான சிக்கல்களை தவிர்க்க உங்கள் உணவில் சமநிலையை பராமரிப்பது முக்கியம். அதே சமயம் திரை முன்னிலையில் கழிப்பதை குறைத்து இயற்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நேரத்தை செலவிடுவது மனதை அமைதியாகவும் புத்துணர்ச்சியுடன் நிரம்பியதாகவும் வைத்திருக்கும். இன்று வியாழக்கிழமை 18 செப்டம்பர் 2025 நிதி, மதம் மற்றும் தனிப்பட்ட கண்ணோட்டத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. பஞ்சாங்கம் மற்றும் கிழமையை கருத்தில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய 4 விடயங்களும் தவிர்க்க வேண்டிய 4 விடயங்களும் உள்ளன. செய்ய வேண்டியவை: குரு மற்றும் பெரியோர்களை மதியுங்கள். வியாழக்கிழமையின் அதிபதி குரு பகவான். அவர் ஞானம், செல்வம் மற்றும் செழிப்புக்கு காரணியாக விளங்குகிறார்.
பெரியவர்கள் மற்றும் குருமார்களின் ஆசிகளை பெறுவது நிதி ஸ்திரத்தன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மத காரியங்களில் பங்கேற்கவும். இன்று துவாதசி திதி பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் செல்வ செழிப்பையும் அதிகரிக்கும். முதலீடு அல்லது நிதி திட்டமிடல் பற்றி சிந்தியுங்கள். சித்தம் யோகம் இரவு 9:37 மேல் தொடங்குகிறது. இது ஒரு புதிய வேலையை தொடங்க அல்லது முதலீட்டு திட்டங்களை தீட்ட சிறந்த நேரமாகும். இது நீண்டகால லாபத்தையும் ஸ்திரத்தன்மையையும் வழங்கும். தான தர்மம் சசியுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது குரு பகவானை வலுப்படுத்தும் மற்றும் வாழ்க்கையில் பொருளாதார மற்றும் குடும்ப மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டியவை: ராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் செய்யாதீர்கள். மதியம் 1:51 முதல் 3:22 வரை ராகு காலம் உள்ளது. இந்த நேரத்தில் நிதி பரிவர்த்தனைகள், முதலீடுகள் அல்லது எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பது இழப்புகளையும் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடும். வாக்குவாதம் மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். கோபம் அல்லது வாக்குவாதத்தால் நிதி இழப்பு மற்றும் உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான் பூமோசர் கடன் கொடுப்பதை அல்லது வாங்குவதை தவிர்க்கவும். இன்று கொடுக்கப்பட்ட அல்லது வாங்கப்பட்ட கடன் நீண்ட காலத்திற்கு சிக்கிக் கொள்ளக்கூடும். எனவே அவசியமான கொடுப்பனவுகளை மட்டும் செய்து தேவையற்ற பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். அதிக செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிக்காதீர்கள். வியாழக்கிழமைகளில் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது பகட்டுக்காக செலவு செய்வது குரு பகவானை பலவீனப்படுத்தும். இது எதிர்காலத்தில் நிதி சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான ஆனால் வாய்ப்புகள் நிறைந்த நாளாக உள்ளது. சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது பணம் மற்றும் குடும்பம் தொடர்பான முடிவுகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியாழக்கிழமையாக இருப்பதால் குருவின் செல்வாக்கு இருக்கும். இது முதலீடு, சேமிப்பு மற்றும் நீண்ட கால திட்டங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. நிதி அம்சங்களை வெவ்வேறு கண்ணோட்டங்களில் பார்ப்போம். வருமானம் மற்றும் லாபம். இன்று வழக்கமான வருமானம் சீராக இருக்கும். மேலும் கூடுதல் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகின்றன. நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் ஒரு சிறிய போனஸ், ஓவர் டைம் அல்லது நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் கிடைக்கக்கூடும். வர்த்தகர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து லாபம் கிடைக்கும். மேலும் தடைபட்டிருந்த ஒரு ஒப்பந்தம் முடிவடையக்கூடும். முதலீடு மற்றும் சேமிப்பு. வியாழக்கிழமைகளில் செய்யப்படும் முதலீடு நீண்ட காலத்திற்கு லாபம் தரும். குறிப்பாக கல்வி, தங்கம் மற்றும் நிரந்தர சொத்துக்களில் முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இருப்பினும் ராகு காலத்தில் மதியம் 1:51 முதல் 3:22 வரை எந்த முதலீட்டு முடிவையும் எடுக்க வேண்டாம், இல்லையெனில் இழப்பு அல்லது தடைகள் ஏற்படலாம். மாலையில் சித்தம் யோகம் தொடங்கும். இது முதலீட்டு திட்டங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். செலவுகள் மற்றும் மேலாண்மை. சந்திரன் கடகராசியில் இருப்பதால் குடும்பம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடும். குழந்தைகளின் கல்வி, வீட்டு தேவைகள் அல்லது ஆரோக்கியம் போன்றவை. உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். திட்டமிட்டு செலவு செய்வது நிதி சமநிலையை பராமரிக்க உதவும். வியாபாரம் மற்றும் பரிவர்த்தனைகள். வியாபாரிகளுக்கு இன்று புத்திசாலித்தனத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய நாள். புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு பதிலாக பழைய பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். கூட்டாளருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பண விஷயத்தில் வெளிப்படைத்தன்மையை பேணுங்கள். பரிவர்த்தனைகள் செய்யும் போது ஆவணங்கள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக படியுங்கள். கடன் மற்றும் இரவல். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படலாம். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்தும் திட்டத்தில் இருந்தால் இன்று தவணை அல்லது ஒரு பகுதி தொகை செலுத்த உகந்த நாள். அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்புகள். குருவின் செல்வாக்கு உங்களோட அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறது. எனவே இன்று தொடர்புகளை வளர்த்து கொள்ளவும் புதிய வாய்ப்புகளை தேடவும் ஏற்ற நேரம். ஒரு மூத்த நபர் அல்லது குரு போன்ற ஒருவரிடம் ஆலோசனை பெற்று நிதி முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு லாபத்தை தரும்.